வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதை திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய பயம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதை கேளுங்க. பயம். அன்று பொழுது போகவில்லை. தேக ஆரோக்கியத்திற்கு கடல் காற்று நல்லதாமே. பீச் ரோட்டில் நடந்து கொண்டே போனேன். எவ்வளவு தூரம் போனேன் என்று எனக்கு தெரியாது. கடற்காற்றும் மன ஓட்டத்திற்கு சாந்தி அளித்தது. நானும் நடந்து கொண்டே போனேன். ஏறக்குறைய திருவல்லிக்கேணி ரேடியோ ஸ்டாண்டு கூப்பிடு தூரத்தில் வந்துவிட்டது. காலும் வலித்தது. பாதையின் பக்கத்தில் இருந்த ஒரு பெஞ்சில் உட்கார்ந்தேன். நல்ல நிலா. அடிவானத்திலே மெல்லிய பூப்பஞ்சை வைத்து ஜிகினா வேலை செய்தது மாதிரி வெண்மேகங்கள் எனது வரையற்ற மனம் போல் கடலையும் வானையும் பிரித்து காட்டின. மேலே சிதறுண்ட கனவுகள் போல், லட்சியங்கள் போல் நட்சத்திரங்கள். பின்புறத்திலே கடல். ஆமாம், கடல் எனது எண்ணங்களை தட்டி கொடுக்கும் பாவனையாக அலை எழுப்பி உம் உம் என்று ஒப்புக்கொள்ளும் கடல். மனதிற்கு குதூகலம் வந்தது. கால்கள் நடப்பதற்கு மறுத்தன. வீட்டிற்கு சென்று எண்ணத்தை தூக்கி நிறுத்தப் போகிறேன். இன்னும் சற்று நேரம் உட்கார்ந்து விட்டு போனால் என்ன? இருக்கும் பொழுது பெரிய ஆஜானுபாகுவான வெள்ளைக்காரன், குறுக கத்தரித்து விடப்பட்ட தலை, அகன்ற நெற்றி, நீண்ட நாசி, குறுக கத்தரித்து விடப்பட்ட மீசை, மெல்லிய மன உறுதியை காண்பிக்கும் உதடுகள், கிரேக்க சிற்பியின் கனவு போன்ற தேக அமைப்பு, மொத்தத்தில் புத்தியும் தேக பலமும் கூடி கலந்து பரிணமித்த மனிதன். அந்த கண்களில் எதிலும் ஆசை பூர்த்தியாகாத நோக்கு, அறிய வேண்டிய அவா, 5 நிமிஷம் சும்மா இருப்பது சாவுக்கு நிகர் என்று உழைப்பில் நாட்டம் மிகுந்த தேக படபடப்பு. பொதுவிலே அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு தங்கள் இரத்தத்தையும் வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்தார்களே அந்த நாடோடிகள். இந்த மகத்தான கூட்டத்தின் தனி குணம் இந்த வெள்ளைக்காரனின் ஒவ்வொரு சலனத்திலும் தெரிந்தது. வந்தவன் என் பக்கத்தில் நேராக வந்து உட்கார்ந்தான். அவனிடத்தில் அந்த மிடுக்கு, வெள்ளையரின் சாம்ராஜ்ய பெருமையில் பிறந்த அந்த மிருகத்தனம், அது அவனிடம் காணப்படவில்லை. கண்ணிலே நல்ல குணம், கட்டுறுதியுள்ள உடல். எனக்கு அவனிடம் பேச வேண்டுமென்ற ஆசை எப்படி ஆரம்பித்தது? அவனுக்கு அந்த பிரச்சனையே தோன்றவில்லை. சாதாரணமாக இயற்கையாக மனிதனுக்கு மனிதன் பேசுவது மாதிரி என்னை வசப்படுத்தி விட்டான். புதிய அந்நிய நண்பன் என்ற ஹோதா எனக்குள் மறைந்து போயிற்று. பேசுவது ஒரு தனி கலை, அது அவனுக்கு தெரிந்திருந்தது. சளைக்காமல் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பேசுவது என்றால் ஒரு மனிதனுடைய தனி பிரசங்கம் என்று நினைத்து விடுகிறார்கள் பலர். அவன் அப்படியல்ல. பக்கத்தில் இருப்பவனை பதில் சொல்ல வைத்து சம்பாஷணை பந்தை உருட்டி விடுவதில் நிபுணன்.
அன்று பல சங்கதிகள் பேசி வரும் பொழுது நான் முதலில் நினைத்தது சரிதான் என்று பட்டது. அவன் மகத்தான நாடோடி. துருவங்களிலிருந்து அக்னி பிழம்பான பாலைவனங்கள் வரை உலகத்தில் அவனுக்கு தெரியாத பாகம் கிடையாது. அது மட்டுமல்ல, நல்ல ரசிகன். அவன் மனம் ஓர் லட்சிய உலகின் வசித்து வந்தது. அதனால் ஒரு பூர்த்தியாகாத ஆசை, ஒரு ஆதர்சம் அவனை பிடர் பிடித்து தள்ளி கொண்டு சென்றது. அவன் இஷ்டப்பட்டாலும் அவனால் ஓரிடத்தில் நிரந்தரமாக தங்க அவனது மனம் இடம் கொடாது. நீங்களும் பயந்திருக்கிறீர்களா என்று அவரது தேக அமைப்பை உற்று நோக்கினேன். அவர் சொல்வதை நம்ப முடியவில்லை. அவரும் சிரித்துக்கொண்டு, நானும் பயந்திருக்கிறேன், நீங்கள் ஏன் சந்தேகப்பட வேண்டும் என்று கொண்டே தன் பையில் இருந்த ஒரு சுங்கானை எடுத்து நிரப்பிவிட்டு ஒரு இழுப்பு இழுத்து புகையை மிகுந்த ஆர்வத்துடன் ரசித்தார். கண்கள் ஏதோ யோசிப்பது போல் கனவு கண்டன. ஆமா, நான் பயந்திருக்கிறேன். நான் சொல்றதை கேளுங்க. பயம் தைரியசாலிக்கும் அசையாத நெஞ்சி படைத்தவனுக்கும் தான் வரும். கோழைத்தனம் பயம் அல்ல. பயம் மனதில் தோன்றும் ஒரு நடுக்க நினைப்பு. உள்ளத்தையே உயிரையே அப்படி உலுக்கி விடுகிறது. சாவு நிச்சயம் என்று நாம் எதிர்பார்க்கும் சமயத்தில் பயம் தோன்றாது. ஆமா, தெரிந்த அபாயத்தில் பயம் தோன்றாது. அது எதிர்பாராத சம்பவங்களில் இன்னதென்று அறிய முடியாத ஒரு சக்தியின் சூழ்ச்சியில் மிகவும் சாதாரணமான தொந்தரவுகளில் வந்துவிடும். குண்டுக்கும் சக்திக்கும் அஞ்சாதவன் நள்ளிரவில் திடீரென்று பிசாசை கண்டால் பயம் புத்தியை வலிமையை சிதற அடிக்கும். பயம் என்னதென்று தெரிந்து கொள்வான். எனக்கு பயம் என்றால் என்னதென்று தெரியும். ஒரு தடவை பட்ட பகலில் அது 10 வருஷத்திற்கு முந்தி அனுபவித்தேன். மற்றொரு தரம் போன டிசம்பரில் ஒரு ராத்திரியில் அனுபவித்தேன். நான் எத்தனையோ தடவை யமனுடன் போராடி இருக்கிறேன். மனிதனுடைய மிருகத்தனத்தின் பேரில் எனது சக்தியால் வெற்றி பெற்றிருக்கிறேன். எத்தனை சண்டைகள் தரையிலும் கடலிலும். அவைகளில் ஒரு தடவையாவது பயந்தேனா என்றார். நான் 10 வருஷங்களுக்கு முன் ஆப்பிரிக்காவிற்கு சென்றிருந்தேன். அங்கெல்லாம் உயிர் துச்சம், சாவிற்கு எப்பொழுதும் தயார். அதுதான் மனிதனுக்கு வரும் தீங்கில் எல்லாம் லேசானது என்று நினைக்கிறார்கள் அந்த பிரதேசத்தில் இருப்பவர்கள். அங்கு அந்த பாதுகாப்பற்ற இரவிலே கவலையற்ற தூக்கம் எங்களுக்கு எங்கள் நாட்டிலே அப்படியல்ல. ஒவ்வொரு வினாடியும் செத்து கொண்டிருக்கும் கோழைத்தனம். நீங்களே பாருங்களேன், மேல்நாட்டு அரசியல்களில் சந்தேகத்தை, ஆயுதம், படைகள், ஆயுதம், சந்தேகம், சந்தேகம். சற்று மௌனமாக இருந்தார்கள். அப்பொழுது நடந்ததுதான். நான் தெற்கு ஊர் பாலைவனத்தை கடந்து விட்டேன். உலகத்தில் உள்ள பிரதேசங்களிலே அது பார்க்க வேண்டிய இடம். பாலைவனம் என்றால் அந்த கடற்கரையோரத்தில் கோவணம் மாதிரி நீண்டி கிடக்கிறதே, இப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டீர். அது மணல் சமுத்திரம். எங்கு பார்த்தாலும் மணல், மணல், மணல்.
திடீரென்று ஒரு பேய்க்காற்று வந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் செத்து கிடந்த மாதிரி இருந்த மணல் அலைமேல் அலையாக எழும்பி குவியும். அந்த எல்லையற்ற மௌனத்திலே மணல் மலைகள் பெரிதும் சின்னதுமாக இருக்கும். அதில் ஏறி ஏறி இறங்க வேண்டும். பாலைவனத்தை கடக்க வேண்டுமானால் அங்கே நிழலா? குதிரைகள் முட்டளவு மணலில் புதைந்துதான் நடக்கும். களைப்பு என்பதற்கு அர்த்தம் அந்த குதிரைகளுக்கு தெரியும். அதில் ஏறி செல்ல வேண்டிய விதி படைத்த மனிதனுக்கு தெரியும். அப்பொழுது நாங்கள் இருவர் சென்றோம். கூட 4 ஒட்டகங்கள், எங்களுடைய சாமான்களுக்கு அதன் ஓட்டிகள். எங்களால் பேச முடியாது, அவ்வளவு நாவறட்சி. காணலினாலும் களைப்பினாலும் மூச்சு திணறியது. திடீரென்று எங்களில் ஒருவன் பயந்து ஓலமிட்டான். நாங்கள் திடுக்கிட்டு நின்றோம். ஆமா, திடுக்கிட்டு விட்டோம். அந்த பிரதேசத்திலே வழி தவறிய பிரயாணிகளுக்குத்தான் அந்த காரணம் சொல்ல முடியாத நிகழ்ச்சி தெரியும். எங்கோ கிட்டதான், எவ்வளவு கிட்டவென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு முரசொலி. அதற்குத்தான் பாலையின் முரசு என்று பெயர். முதலில் காதுகளை துளைக்கும்படியாக மனது இடிந்து சுக்கலாக போகும்படியாக கேட்டது. சற்று நேரம் ஒன்றுமில்லை. பிறகு அந்த சாவின் அறிகுறியாக பயங்கரமான மௌனத்தை வெருட்டி எல்லையற்ற வானத்தை நிறைந்து முழங்கியது அந்த முரசொலி. ஒட்டகக்கார அரேபியர்கள் ஐயோ மரணம் நெருங்கிவிட்டது என்று கூவினார்கள். அவர்கள் கூவி முடியவில்லை. என்னுடைய நண்பன் குதிரையிலிருந்து விழுந்தான். சூரிய கிரகணத்தினால் தாக்கப்பட்டு அவனை உயிர்ப்பிக்க வெகு கஷ்டப்பட்டோம். முரசொலி டம் டம் என்று காதை தொலைத்தது. எனது இறந்த நண்பனை கூர்ந்து கவனித்தேன். பயம் தோன்றியது. பயம், நெஞ்சை அப்படியே அமுக்கி உயிரை கசக்கி விடும் பயம். அதற்கு சந்தேகமில்லை, பயம்தான். சுற்றி நாலு புறமும் மணற்குன்றுகள். ஜனசஞ்சாரத்திற்கும் எங்களுக்கும் இடையே 200 மைல். எனது நண்பன் இறந்து போனான். நான் எப்பொழுதோ. அந்த முரசு, அதன் காரணம் என்ன என்று நான் கேட்டேன். பலர் பலவிதமாக சொல்கிறார்கள். காரணம் என்னவென்று சொல்வது? தூரத்தில் உள்ள மேளங்களின் சப்தம் காற்றில் கலந்து எதிரொலிக்கிறது என்கிறார்கள். அங்கிருக்கும் ஒருவித பனையின் ஓலை சலசலப்பதின் சப்தம் என்கிறார்கள். உண்மையில் அது காணல் இருக்கிறதே, அது மாதிரி ஒலியின் சப்த மயக்கம். பிறகுதான் லயன்ஸ் படி அது எந்த காரணத்தினால் உண்டானது என்று தெரிந்து கொண்டேன். பயந்தது நிச்சயம். இன்னொரு தடவை பயந்தேனே, அது பிரான்ஸ் தேசத்து காடுகளில். அன்று இரவு வெகு சீக்கிரம் வந்துவிட்டது. அவ்வளவு மேகம், நல்ல மழைக்காலம். அப்பொழுது எனக்கு வழிகாட்டியாக ஒரு குடியானவன் வந்தான். வானத்திலே மேகங்கள் ஒன்றை ஒன்று பிடர் பிடித்து தள்ளி கொண்டு ஓடின. காற்று சண்டனாக வந்துவிட்டது. மரங்கள் தலைவிரித்தாடின. மரக்கிளைகள் பரிதாபகரமாக பயங்கரமாக முக்கி முணங்கிக் கொண்டு உருமின. என்ன கம்பளி சட்டை போட்டுக்கொண்டு இருந்தும் குளிர் எழும்பை தாக்கியது. இனிமேல் செல்ல முடியாது என்று கண்டு பக்கத்திலிருந்த ஒரு காவல்காரனின் குடிசைக்கு அழைத்து சென்றான். அந்த காவல்காரன் 2 வருஷத்துக்கு முன் ஒரு திருடனை சுற்றி கொன்றவன்.
அதிலிருந்து அந்த திருடனுடைய பேய் வந்து அவனை தொல்லை செய்வது மாதிரி அவனுக்கு ஒரு பிராந்தி, பயம். அவனுடன் அவனுடைய 2 புத்திரர்களும் அவர்களுடைய மனைவிகளும் வசித்து வருகிறார்கள். இது அந்த குடியானவன் எனக்கு போகும் பொழுது கூறினான். இருள் அதிகமாகிவிட்டதால் எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. கடைசியாக தூரத்திலே சற்று வெளிச்சம். நெருங்கினோம். ஒரு குடிசை கொஞ்சம் பெரியதுதான். வழிகாட்டி கதவை தட்டினான். உள்ளிருந்து பயத்தினால் திக்குமுக்கடித்த ஒரு குரல், யாரு என்று கேட்டது. குடியானவன் பதில் சொல்ல கதவு திறந்தது. உள்ளே சென்றோம். நான் உள்ளே கண்ட காட்சியை ஒரு நாளும் மறக்க முடியாது. அந்த அறையின் நடுவில் பஞ்சு பெட்டி போல் நரைத்த ஒரு கிழவன் கையில் குண்டு போட்ட துப்பாக்கியுடன் நின்றான். 2 முரடர்கள் கையில் கோடரியை ஏந்திய வண்ணம் நின்றார்கள். சற்று தூரத்தில் வெளிச்சம் படாத இருட்டு பாகத்தில் 2 பெண்கள் சுவரின் பக்கமாக திரும்பி முழங்காலில் நின்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று கிழவன் பெண்களை பார்த்து எனது சௌகரியத்திற்கு ஓர் அறையை சுத்தம் செய்ய சொன்னான். அவர்கள் அசையவில்லை. மறுபடியும் கிழவன் சொன்னான், முன்பு ஒரு மனிதனை கொன்றேன். போன வருஷம் அவன் வந்தான். இன்றும் அவன் வருவான். அந்த குரலை கேட்டதுமே எனது மனம் கிடுகிடுத்து போய்விட்டது. ரத்தம் அப்படியே உறைந்து போய்விட்டது. இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் இருக்க முயன்றேன். முடியவில்லை. கதவு பக்கத்தில் ஒரு சடை நாய் படுத்து தூங்கியது. அதற்கு இந்த பயம் தெரியுமா? வெளியே சண்ட மாருதம், மழையும் காற்றும் சொல்ல முடியவில்லை. திடீரென்று சட் சட் சடசடா என்று ஒரு இடி முழக்கம், கண்ணை வெட்டும் மின்னல். சாத்தான் உடனே பிரசன்னமாகி இருந்தாலும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஏதோ மந்திர சக்தியில் கட்டுப்பட்டவர்கள் போல், எதையோ எதிர்பார்ப்பவர்கள் போல கவனித்துக் கொண்டிருந்தார்கள். வெகு தூரம் நடந்ததனால் களைப்பு, இவர்களை தேற்றுவதற்கு எடுத்துக்கொண்ட சிரமம் எல்லாம் சேர்ந்து எனக்கு தூக்கத்தை வருவித்தது. படுக்க போக எழுந்தேன். அப்பொழுது கிழக்காவல்காரன் ஒரே பாய்ச்சலில் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு, அதோ வந்துவிட்டான், வந்துவிட்டான், காத்திருக்கிறேன் என்று கூக்குரலிட்டான். உடனே பெண்களும் ஓடிப்போய் முன்போல் சுவருடன் ஒட்டி நின்றார்கள். கிழவனுடைய புத்திரர்கள் மறுபடியும் கோடாலியை தூக்கி கொண்டார்கள். அவர்களை சமாதானப்படுத்த முயன்றேன். அப்பொழுது அந்த நாய் விழித்து கொண்டு பயங்கரமாக ஊளையிட்டது. அது ஏறக்குறைய மனிதனுடைய குரல் மாதிரி இருந்தது. எல்லோரும் அந்த நாயையே கவனித்தோம். அசையாமல் நின்று கொண்டு எங்கள் கண்களுக்கு தெரியாத எதையோ எதிர்நோக்குவது போல் தெரிந்தது. அதற்கு மயிர் எல்லாம் சிலிர்த்து நின்றது. எனக்கு வழிகாட்டி வந்த குடியானவன் நாய்க்கு தெரிகிறது, நாய்க்கு தெரிகிறது என்று கூப்பாடு போட்டான். அந்த திருடனை கொல்லும் பொழுது அந்த நாயும் கூட இருந்ததாம்.
என்னையும் அறியாமல் பயம் என்னை பிடிக்க தொடங்கியது. அங்கிருந்தவர்கள் பயத்தால் எதையோ எதிர்நோக்கியிருந்தார்கள். அந்த நாய் எதையோ பார்க்கத்தான் செய்தது. ஒரு மணி நேரம் இப்படி ஊளையிட்ட வண்ணமாக இருந்தது. அதன் குரல், அதை நினைக்கும் பொழுதே குடல் நடுக்கம் எடுக்கிறது. காரணமில்லாத அடக்க முடியாத பயம் என்னை பிடித்தது. எதற்கு பயம் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஏதோ பயம், பயப்படக்கூடியது ஒன்று இருக்கிறது என்று தெரிந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்பிரமை பிடித்தவர் போல் ஒரு சின்ன சத்தத்திலும் நெஞ்சு வெடித்து போகும் நிலைமையில் இருந்தோம். அந்த நாய் அறையை சுற்றி சுற்றி மோப்பம் பிடித்தது. எங்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும் போல் இருந்தது. என் கூட வந்த வழிகாட்டிக்கு இதை தாங்க முடியவில்லை. திடீரென்று எழுந்து ஓடி நாயை பிடித்து வெளியே தள்ளி கதவை அடைத்து விட்டான். அதற்கு அப்புறம் நிசப்தம். இந்த நிசப்தம் எங்களுக்கு இன்னும் அதிக பயபிராந்தியை உண்டு பண்ணியது. திடீரென்று ஏதோ ஒன்று சுவர் அருகில் நிற்பதாக தோன்றியது. தொடுவது போல், திறக்க முயல்வது போல் தெரிந்தது. பிறகு மறுபடியும் தெரிந்தது. பிரகாசமான கண்கள், ஏதோ ஒரு குரல் ஈனஸ்வரத்தில். சமையற்கட்டின் பக்கம் ஏதோ அமளி. அந்த கிழவன் சுட்டான். அவன் புத்திரர்கள் ஓடி வந்து கதவை அடைத்து அதன் மீது மேஜையை சாத்தினர். அந்த துப்பாக்கி சத்தத்தில் எனது உயிரே போய் திரும்பியது. பயம் உளறி அடித்து கொண்டு நின்றேன். அன்று இரவு முழுவதும் அப்படித்தான். விடியும் வரை கதவை திறக்க எங்களுக்கு தைரியம் வரவில்லை. வானம் வெளுத்தது. சிறு வெளிச்சம் சற்று தைரியத்தை கொடுத்தது. வெளியே சென்றோம். அந்த நாய்தான் வாயில் குண்டு பட்டு சுவர் அடியில் இறந்து கிடந்தது. அந்த வெள்ளைக்கார நண்பன் சற்று மௌனமாக இருந்தார். பிறகு, மனப்பிராந்தி இருக்கிறதே, அதை போன்ற பயம் வேறு கிடையாது என்றார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில பயம் அப்படிங்கிறது மனப்பிராந்தியே அப்படிங்கிற மாதிரி ஒரு வெள்ளைக்காரர் இவருக்கு ஒரு 2 கதை மூலயமா சொல்ற மாதிரி தெரியுது. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.